வளர்மதி அவர்களே, நிகழ்ச்சியிலே தலைமை வகித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் அவர்களே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இது கண்டன உரை. இந்த உரையிலே மற்றவர்கள் பெயரை சொல்ல வேண்டும் சொல்லவில்லை என்று தவறாக நினைக்க வேண்டாம். இன்றைக்கு நடக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், இதற்கு முன்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் செங்கல்பட்டிலே சொத்து வரியை உயர்த்திய இந்த விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதற்கு பின்னாலே கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் என்று கூட சொல்ல மாட்டேன், விஷச்சாராயம், விஷச்சாராயத்துக்கு உயிரிழந்தவர்களை அன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு விஷச்சாராயத்தை பரப்பி வருவதை கண்டிக்கின்ற வகையிலேதான் ஒரு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம், இப்படியெல்லாம் பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இன்றைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டம் மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிற விடியா திமுக அரசை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம். நான் கேட்கின்றேன், இந்த விடியா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இவன் ஆட்சிக்கு வந்தாலே மின்சாரத்தில் தான் கையை வைப்பான். எனக்கு முன்னாலே அதுக்கு முன்னாடி சொல்லுவான். இதே எதிர்கட்சி வரிசையில இருந்த போது ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? இன்றைக்கு இந்த ஆட்சி மின்சார கட்டணத்தை உயர்த்த நினைக்கிறது. கேள்வி, அதாவது மின்சாரத்திலே தொட்டால் தான் ஷாக் அடிக்கும், ஆனால் மின்சார கட்டணத்தை உயர்த்துகின்றோம் என்று கேள்விப்பட்டாலே ஷாக் அடிக்கிறது என்று சொன்ன ஸ்டாலின் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். நான் கேட்கிறேன், அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல இப்படித்தான் பண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறுல குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வந்தான். அந்த ஆட்சிக்கு வருகிற போது நாங்கள் எல்லாம் அக்கா ஆலந்தூர்ல சட்டமன்ற உறுப்பினராய் மந்திரி ஆயிருப்பாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துல இங்க செங்கல்பட்டுல திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் எம்எல்ஏ ஆயிருப்பார். நான் திருப்போரூர்ல எம்எல்ஏ ஆயிருப்பேன். கெட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் பேசணும் எல்லாம் ரெண்டு ஏக்கர் நிலம் தர, கலர் டிவி தர. இந்த கலர் டிவிக்கு இந்த தாய்மார்கள் ஆசைப்பட்டுச்சு. அவன் அந்த கலர் டிவியை கொடுத்துட்டு பின்னாடி பக்கம் வந்து சொருகிறதுக்கு இந்த கேபிள் டிவி இருக்கு பாருங்க, மாசா மாசம் நூறு ரூபாய் கொள்ள அடிச்சான ஜனங்க கிட்ட அதை மறந்துருச்சு. இப்படி ஏமாந்து ஓட்டு போட்டதுனால்தான் ரெண்டாயிரத்தி ஆறிலே முதலமைச்சராக அவன் ஆட்சிக்கு வந்தான். அப்படி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே கரண்ட்டை கட் பண்ணான். எங்க பார்த்தாலும் கரண்ட் கட்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். விவசாயத்திற்கு கரண்டே கிடையாது, பகலெல்லாம் கிடக்கும். அதே மாதிரி குடிசை தொழில் செய்பவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், ஏழை தாய்மார்கள் பாதிக்கப்பட்டார்கள், படிக்கிற பிள்ளைகள் படிக்கப்பட்டார் பாதிக்கப்பட்டார்கள், தொழில் அதிபர்கள் கூட அந்த அளவுக்கு கூட பாதிப்பு. அப்படி பாதிப்பு ஏற்பட்டதுனாலதான் அவனை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தூக்கி அடிச்சாங்க பாருங்க. கரண்ட் ஷாக் அப்ப கொடுத்தது. ரெண்டாயிரத்தி ஆட்சி ஆறுல ஆட்சிக்கு வந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஷாக்கு தொட்டதே ஷாக் அடிச்சது. அப்ப அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அம்மா சொன்னாங்க, நான் என்னை ஆட்சிக்கு வர வைத்தால் ஆறு மாத காலத்தில் இந்த கரண்ட் கட்டு இல்லாத அளவுக்கு நான் செய்து செய்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தார். ஆறு மாத காலத்திலே கரண்ட் கட்டே இல்லாத ஒரு மாநிலமாக, இன்னும் சொல்ல போனால் வெளி மாநிலங்களுக்கு கரண்டை கொடுக்கிற ஒரு மிகை மாநிலமாக கரு மின்சார உற்பத்தியிலே அன்னைக்கு அம்மா உருவாக்கி காட்டினார். அதான் திறமை. மின்சாரத்தை உற்பத்தி பண்ணணும், அது உன் திறமை. திறமை இல்லாத அரசாங்கம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மின்சாரத்தை கடன் வாங்குற கடன் வாங்குற ஏன் கடன் வாங்குற? ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் கிலோவாட் மின்சாரங்களுக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் நீ வெறும் நாலாயிரம் கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறாய். திறமையற்ற ஆட்சி. நாலாயிரம் கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற நீ, உனக்கு ஏன் ஆதாரம் இல்லையா? உனக்கு ஏன் மற்ற வகையிலே உனக்கு நிதி ஆதாரம் இல்லையா? பல வகையில் ஆதாரம் இருக்கிறது. மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். அன்றைக்கு அம்மா மின்சாரத்தை உற்பத்தி செய்தார், மிகை மாநிலமாக உருவாக்கினார். கர்நாடகாவுக்கு மின்சாரத்தை கொடுத்தார், கேரளாவுக்கு மின்சாரத்தை கொடுத்தார். இன்றைக்கு என்ன இப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு இந்த ஆட்சி. இன்றைக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்க. நான் கேட்கிறேன், நீ மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்க, ஆட்சிக்கு வருகிற போது இந்த மக்களிடத்தில் என்ன சொல்லி ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்தாய்? மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்வேன் என்று சொன்னாய். இன்றைக்கு அண்ணா ஆட்சி காலத்துல, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல நூறு யூனிட் மின்சாரம் ஒவ்வொரு குடிசைகளுக்கும் குடும்பங்களுக்கும் ஃப்ரீ என்று சொல்லியிருக்கிறார். இலவசம் என்று சொன்னது அண்ணன் எடப்பாடியார் உருவாக்கி தந்தது. இன்னைக்கு நீ இல்ல. நூறு யூனிட் மின்சாரம் அண்ணன் எடப்பாடியார் இலவசமாக கொடுத்தது. நீ ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாய்? மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்யப்படும் என்று சொன்னாய். மாதம் ஒரு முறை கணக்கீடு பண்ணா என்ன தெரியாம பண்ணணும்? மாசம் நூறு யூனிட் தரணும். ஆக ரெண்டு மாசத்துக்கு அவன் இருநூறு யூனிட் இலவசமா தரணும். இன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு சேர்த்து வெறும் நூறு யூனிட் மட்டும் தான் அவன் இலவசமா கொடுத்துட்டு இருக்கான். அது கூட எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம். அந்த திட்டத்தை வச்சு நீ ஓட்டிக்கிட்டு இருக்கிற. நான் கேட்கிறேன், இதை சொல்லி ஆட்சிக்கு வந்த நீ ஏன் மின்சாரத்தை மாதம் ஒரு முறை கணக்கிட முடியாது? இன்னும் சொல்ல போனா செய்யலாம். எல்லா ஆதாரையும் இணைச்சிட்டான் மின்சாரத்துல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து ரெண்டு, ஒரு வீட்டுல ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடு வச்சிருந்தா நீங்க மூணு கனெக்ஷன் வச்சிருப்பீங்க மூணு வீட்டுக்கு. ஆனா மூணு வீட்டுக்கு நீ வந்து வீட்டுக்கு சொந்தக்காரன் ஒரே ஆதாரம் கொண்டு போய் மூணுத்துல இணைக்கிற போது இது ஒரே இணைப்பா மாறுது. நாளைக்கு பாத்தீங்கன்னா அந்த நூறு யூனிட் மின்சாரம் எல்லாத்துக்கும் கட்டாகும். இப்படி ஒரு நிலை, இப்படி ஒரு நிலையில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இவன் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் உயர்த்திருக்கிறான். ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உயர்த்தினாய், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உயர்த்தினாய், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உயர்த்தினாய். இன்றைக்கு மூன்றாம் கட்டமாக மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிற நீ ஏற்கனவே சொத்து வரியை உயர்த்தி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்திரப்பதிவு துறையில் டைட்டில் வேல்யூவை உயர்த்தி விட்டாய். இன்றைக்கு பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பை உயர்த்திவிட்டு இன்றைக்கு உயர்த்தி விட்டாய். இப்படி ஒரு நிலையில் இன்றைக்கு இந்த அவல நிலை ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை பொறுத்தவரையில் தயவு செய்து நல்லா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த எடப்பாடியார் தான் ஆட்சிக்கு வரணும்னு இன்னைக்கு இருக்காங்க ஜனங்க. இன்னைக்கு ஓட்டு போட்டதை வச்சு மதப்புல இருக்காங்க. இது மோடியை வர வைக்க கூடாது என்பதற்காக இந்த தமிழ்நாட்டு மக்கள் எடுத்த முயற்சி, தமிழ்நாட்டு மக்கள் நினைத்தது. ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் யார் வர வேண்டும் என்று சொன்னால் அது எடப்பாடியார் தான் வர வேண்டும் என்று மக்கள் ஆணித்தரமாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறாய். ரெண்டாயிரத்தி ஆறுல உயர்த்தினா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சாக்கிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயர்த்தி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உனக்கு அதுக்கு சாக்கடிக்கும், உன்னை மக்கள் அப்புறப்படுத்துவார்கள் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்த விடியா திமுக அரசை கண்டித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.